தீய சக்தி திமுகவை ஒழிக்க வேண்டும் என உறுதியாக உள்ள அதிமுக கட்சியில் உண்மையாக உழைப்பவர்களுக்கு கழகம் என்றுமே துணை நிற்கும் என்று மாவட்ட செயலாளர் RS Rajesh தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தண்டையார்பேட்டையில் உள்ள மாவட்ட அலுவலகத்தில் பெரம்பூர் தெற்கு பகுதிக்கு உட்பட்ட 44, 45வது வட்டத்தை சேர்ந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள், பாக முகவர்களுக்கான பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh தலைமையில் பகுதி கழக செயலாளர் மணல் ஜே ரவிச்சந்திரன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் முகேஷ் ஆகியோரது முன்னிலையில் நடைபெற்றது. அப்போது பேசிய மாவட்ட செயலாளர் RS Rajesh, தீய சக்தி திமுகவை ஒழிக்க வேண்டும் என உறுதியாக உள்ள அதிமுக கட்சியில் உண்மையாக உழைப்பவர்களுக்கு கழகம் என்றுமே துணை நிற்கும் என்றார். 3 லட்சம் கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களை மத்திய அமலாக்க பிரிவு அதிகாரிகள் பிடிக்கப்பட்டு தமிழகத்தை சேர்ந்த திமுக நிர்வாகியை கைது செய்துள்ளது என்பது வெட்கக்கேடான விஷயம் என்றும் அவர் கூறினார். விலைவாசி உயர்வு, மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு என அதிகப்படுத்தி மக்கள் மீது சுமையை அதிகரிக்க காரணமாக திமுக ஆட்சி அமைந்துள்ளது என்றும், கடந்த 10 ஆண்டுகளாக அதிமுக அரசு வழங்கிய அனைத்து திட்டங்களும் இந்த விடியா திமுக அரசு ரத்து செய்துள்ளது என்றும் மாவட்ட செயலாளர் RS Rajesh குற்றம் சாட்டினார். இந்த கூட்டத்தில் RK நகர் 41வது தெற்கு வட்டம் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த அமமுக மகளிர் அணியைச் சேர்ந்த 20 பேர் அக்கட்சியிலிருந்து விலகி பகுதி கழக செயலாளர் நித்யானந்தம், வட்டக்கழக செயலாளர் விநாயகமூர்த்தி தலைமையில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh முன்னிலையில் சால்வை அணிவித்து அதிமுகவில் இணைந்தனர். இதில் Selvarani, Justin Premkumar, Ponmudi, Harikrishnan, Velmurugan, Simpson Ramesh, Perambur Sekar, Kalaiyarasan, Lion E Shanmuga Vinayagam உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.